கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஏவாளை குறித்து பார்க்க போகிறோம். ஒரு தாயாக அவளுடைய மனசில் என்னென்ன தோன்றிச்சு, அவ எப்படி அவள் பெற்ற குழந்தைகளோட அதை வெளிப்படுத்தினா அப்படின்றத குறித்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் வசனம் ஆதியாகமம் 4வது அதிகாரம் 1வது வசனம். ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். காயின் அப்படின்ற நாமத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்த்தருடைய உதவியினால் கர்த்தர் கொடுத்த ஒரு குழந்தையாக காயினை பெற்றேன் அப்படின்றது. ஸோ அதே அதிகாரம் 4வது அதிகாரம் 25வது வசனம். பின்னும் ஆதாம் தன் மனைவியை அறிந்தான், அவள் ஒரு குமாரனை பெற்று காயின் கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு வேறொரு புத்திரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு செத் என்று பெயரிட்டாள். ஸோ இந்த அதிகாரத்தில் வந்து 3 ஆண் மகன்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது மகன் ஏவாளுக்கு பிறந்தது வந்து ஆபேல். ஆபேல் அப்படின்ற ஒரு வார்த்தையினுடைய நாமத்தினுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெறுமை. ஸோ ஆதியாகமம்ல வந்து 3வது அதிகாரம் 15வது வசனத்தில் வந்து தேவனானவர் அந்த சாத்தான சர்ப்பத்தை நியாயம் தீர்த்த பொழுது அவர் சொல்லுவார் 3:15 அந்த வசனத்தை படிக்கிறேன் கேளுங்க. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். ஸோ இந்த ஒரு வாக்குறுதிக்கு, இந்த ஒரு வாக்கு தத்தத்துக்கு ஏவாள் சாட்சியாக இருந்தா. ஸோ முதல் குழந்தைய பிறந்த உடனே வந்து ஓ இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய உதவியினால் பெற்றேன் அப்படின்னு பேரிடுறா. ஸோ அவளுடைய ஏமாற்றம் முதல் குழந்தைய பார்த்ததுக்கப்புறம் அந்த குழந்தை பாவியாக இருக்கிறத பார்த்துட்டு ரெண்டாவது குழந்தைக்கு ஆபேல் வெறுமை அப்படின்னு பேரிடு வைக்கிறா. ஸோ காலப்போக்கில் வந்து காயின் வந்து ஆபேலை கொன்னுடுறான். ஸோ இந்த தாயானவள் அந்த வாக்குறுதியை குறித்து அதிகமாக யோசிச்சிருப்பா. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் அவர் உன் தலையை நசுக்குவார். ரைட். ஸோ போக போக கர்த்தரில் வளர்ந்து இந்த ஆபேல் வந்து காயினால் கொலை பண்ணப்பட்ட பிறகு ஆபேலுக்கு வெறுமைன்னு பேர் வச்ச அந்த ஏவாள் மறுபடியும் பாசிட்டிவா ஒரு நம்பிக்கையோட மூன்றாவது மகனுக்கு செத் என்று பேர் எடுக்கிறார். அந்த பேருக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, ஆபேலுக்குரிய இடத்தில் அவனுக்கு பதிலாக கர்த்தரால் கொடுக்கப்பட்ட குழந்தை. ஸோ அப்போ ஆபேலை பார்த்த உடனே, ஓ ஆபேல் வந்து கர்த்தரிடம் ஒரு விசுவாசியாக சரியான விதத்தில் இடைப்பட்டதை பார்த்துட்டு அந்த மகன் காயினால் கொலை பண்ணப்பட்ட பிறகு மறுபடியும் அவளுடைய நம்பிக்கை, அவனுடைய இடத்தில் கர்த்தர் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக இன்னொரு குழந்தைய எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்றத வச்சு தான் சேத்துன்னு பேர் எடுக்கிறார், சேத்துன்னு பேர் எடுக்கிறார். ஸோ அவர் உன் தலையை நசுக்குவார். இது வந்து ஆபேலோ காயினோ இல்லை சேத்தோ கிடையாது. அந்த சந்ததி வழியாக வந்த மரியாளின் மூலமாக ஒரு கன்னியின் வழியாக பிறந்த தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து. ஆனால் ஒரு தாயினுடைய மனசுல வந்து அந்த நம்பிக்கை ஃபர்ஸ்ட்டு கம்மியாகுது. வெறுமைன்னு பேர் வச்சவ மறுபடியும் கர்த்தருடைய திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு கர்த்தர் அந்த திட்டத்துல வந்து செயல்படுறார் அப்படின்றத வச்சு ஆபேலுக்குரிய இடத்தில் சேத்தென்று இன்னொரு மகனுக்கு பேர் கொடுக்கிறார். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அப்படிதான் அநேக வாக்குறுதிகளை கர்த்தருடைய வசனங்கள்ல பார்க்குறோம். ஸோ ஒரு சில இடங்கள்ல வந்து நமக்கு நம்பிக்கை ஓஹோன்னு இருக்கும்போது அது நம்பிக்கை நிறைவேறாம போகும்போது அடுத்தது வந்து வெறுமை அப்படின்னு பார்க்குறோம். பட் அது செயலிழந்து போகும் பொழுது நம்ம அந்த நம்பிக்கையை விடாம ஏவாளை போல அந்த இடத்தில் கர்த்தர் எனக்கு இன்னும் ஒன்றை கொடுத்தார் அப்படின்னு பார்க்கறதுக்கு நம்ம கற்றுக்கணும். விசுவாசத்துல நிற்கிறதுக்கு நம்ம அவளுடைய வாழ்க்கையை பார்த்து புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ மத்தேயு 1வது அதிகாரத்தில் பார்க்குறோம் நம்ம, அந்த ஸ்திரீயின் வித்தாக ஆண் துணையின்றி கர்த்தராக வந்த இயேசு கிறிஸ்து அவனுடைய தலையை நசுக்கினார். ஸோ கர்த்தர் பொய்யுரையாத கர்த்தர், அவருடைய வாக்குறுதிக்கு என்றென்றைக்கும் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆமேன்.